இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, உங்களை குறித்த தேவனுடைய சித்தம் என்ன, இதைத்தான் பார்க்க போகிறோம். ஒரு வசனத்தை வாசிக்கலாமே. எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்கலாகும் மனந்திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்தானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணராகும்படி கடந்து போவோமாக.
இன்னைக்கு ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை குறித்து தேவனுடைய சித்தம் என்ன, இதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தருடைய மகிமை ஒவ்வொருவர் மேலையும் வரணும். இதுதான் தேவனுடைய அனாதி தீர்மானமாக இருக்கிறது. இன்னைக்கு அநேகர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டா போதும், ஞானஸ்நானம் எடுத்துட்டா போதும், விசுவாசிச்சா போதும், இது மாத்திரம்தான் அநேகர் அறிந்திருக்கிறார்கள். கர்த்தருடைய சுவிசேஷத்துல ரெண்டு பகுதிகளாக நம்ம பிரிக்க முடியும். முதல்ல விடுதலையின் சுவிசேஷம், இதை எல்லாரும் அறிந்திருக்கிறாங்க. ரெண்டாவது மகிமையின் சுவிசேஷம். இந்த விடுதலையுடைய சுவிசேஷம் என்ன அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பாவிகளுக்காக பாவங்களுக்காக மரித்தார். இது அநேகர் அறிந்திருக்கிறாங்க. அநேக தேவ சபைகள்ல இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்துட்டா முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. இதுதான் அஸ்திபாரமாகிய விடுதலையின் சுவிசேஷம். ஒரு மனிதன் பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, நித்திய நரகத்திலிருந்து விடுதலையாகிறது. இதுதான் விடுதலையின் சுவிசேஷம். ஆனா ஒரு கிறிஸ்தவ ஜீவியம் இது மட்டும் இல்லை, இதுதான் அஸ்திபாரம். மேல கட்டடம் எழும்பணும், அதுதான் மகிமையின் சுவிசேஷம். வசனத்துல வாச்சோம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாய தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணராகும்படி கடந்து போறது. அது என்னங்க பூரணராகும்படி கடந்து போறதுன்னா, ஏதேன் தோட்டத்துல ஆதாமும் ஏவாளும் இழந்த மகிமைய மீண்டும் கொடுக்கறதுக்காக தான் தேவன் பரிசுத்தாவியை கொடுத்தார். அப்போஸ்தலர் 1:8 நீங்க வாசிக்கும் பொழுது, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். தேவஜனமே, சாட்சிகளாக எப்படி இருக்கிறது? உங்களை பார்க்குறவங்க கிறிஸ்துவை பார்க்கணும். அப்போஸ்தலர்கள், சீசர்கள், இயேசுடைய 12 சீசர்கள், ஒருவர் நீங்களாக, யூதாஸ் காரியோத்து நீங்களாக மீண்டும் சீட்டு போடுறாங்க. யூதாஸ் காரியோத்துக்கு பதிலாக மத்தியாவுடைய பேர்ல சீட்டு விழுகுது. 12 சீசர்களும் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டார்கள். இயேசு சொன்னாரு, அவர் பரத்துக்கு எடுக்கப்படும் பொழுது நீங்க எருசலேம்ல காத்திருந்து பரிசுத்தாவியை நீங்க பெற்றுக்கொள்ளணும்.
அதே போல சீசர்கள் பெந்தகோஸ்தே நாள்ல 120 பேர் காத்திருந்து பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டார்கள். பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம்தான் அவங்க கிறிஸ்துவ போல மாறினாங்க. அவருடைய நிழல் பட்டு, சீசர்களுடைய நிழல் பட்டு மரித்தோர் உயிரோடு எழுந்திருச்சாங்க. வஸ்திரங்களை தொட்டு வியாதிகள் சுஸ்தமாச்சு. இயேசு எப்படி அற்புதங்களை செய்தாரோ அதை விட அதிகமா சீசர்கள் அற்புதங்களை செய்தார்கள். தேவன் செய்ய வைத்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய உருமால்களை கொண்டு வியாதியஸ்தர்கள் மேல போடும் பொழுது அந்த வியாதியஸ்தர்கள் குணமானார்கள். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்ன? என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான், அதற்கு மேற்பட்ட காரியங்களையும் செய்வான். தேவஜனமே, ரட்சிக்கப்படுறது நல்லதுதான், ஞானஸ்நானம் பெறது நல்லதுதான், இதை குறித்து சத்தியங்களை கேட்கறது நல்லதுதான். ஆனா அது மாத்திரம் உங்களை குறித்து தேவ சித்தம் இல்லை. நீங்க பூரணராகணும், இயேசுவை போல மாறணும், பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளணும், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும், வரங்களை கனிகளை பெற்றுக்கொள்ளணும். சீசர்கள் வல்லமையா ஊழியம் செஞ்சாங்க, வியாதியஸ்தர்களை குணமாக்குனாங்க, மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்புனாங்க. அநேகம் மந்திரவாதிகள் ரட்சிக்கப்பட்டார்கள், அநேகம் ஜனங்கள் திரளா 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 சபையில பெருகுனாங்க. தேவஜனமே, கர்த்தர் உங்களை குறித்தும் அதைத்தான் தேவனுடைய சித்தமாக வைத்திருக்கிறார். இன்னைக்கு அனல் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ தேவன் நம்மளை அழைக்கல. அனலாயாவது குளிராவது இரு, ரெண்டுமே இல்லாம இருக்காத. தேவஜனமே, பூமி மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எறிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்னார். தேவஜனமே, விடுதலையின் சுவிசேஷம் நல்லதுதான், ஆனா நீங்க பூரணராகணும், இயேசுவை போல மாறணும். சீசர்கள் எப்படி வல்லமையா ஊழியம் செய்தாங்களோ அப்படி ஊழியம் செய்தாதான் பாவத்தில் இருக்கிற ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வர முடியும். இன்னைக்கு மத்தேயு புஸ்தகம் 24ஆம் அதிகாரத்துல இயேசுவுடைய வருகைக்கும் உலகத்துடைய முடிவுக்கும் என்ன அடையாளம்னு சொன்னாரோ அது எல்லாம் வரிசையா நடந்துகிட்டு இருக்க. தேசமெங்கும் பஞ்சம், தேசமெங்கும் கொள்ளை நோய், தேசங்கள்ல போர்கள் நம்ம கேள்விப்படுகிறோம். தேசமெங்கும் போர், அடுத்த மூன்றாவது உலக போர் வருமான்னு சொல்லி தேசம் அச்சத்தோடு இருக்க. கர்த்தருடைய வருகைக்கு தேசம் தன்னுடைய அடையாளங்களை வெளிப்படுத்தி வருகிறது. தேவஜனமே, நீங்க பூரணரா இருந்தா தான் உங்களை சுத்தி இருக்கிற ஜனங்களுக்கு கிறிஸ்து யார் என்பதை நிரூபிக்க முடியும். உங்களை குறித்த தெய்வ சித்தம் இப்படிதான். வசனம் என்ன தெரியுமா எச்சரிக்குது? பிதாவின் சித்தத்தின்படி செய்யாம பரலோக ராஜ்யத்தை பிரவேசிக்க முடியாது. தேவஜனமே, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் யாவன? என் நாமத்தினால பிசாசுகளை துரத்துவார்கள், சாவுக்கு ஏதுவான ஒன்றை குடித்தாலும் அது அவங்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்போது அவர்கள் குணமாவார்கள். இதை செய்யும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவஜனமே, பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றுங்க. அவருடைய மகிமை உங்கள் மேல் வரட்டும். கண்களை மூட ஜெபிக்கலாம். எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, விடுதலையின் சுவிசேஷம் நல்லதுதான். இன்னைக்கு எத்தனையோ கிறிஸ்தவர்கள் பரிசுத்தாவி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத நாங்கள் கேட்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள் நாங்கள் பார்க்குறோமே. அற்புதங்களையும் அடையாளங்களையும் சீசர்கள் பரிசுத்தாவி பெற்றதுக்கு அப்புறம் திரளா செஞ்சாங்களே. வரங்கள் அவர்களுக்குள்ள கிரியை செய்தது, கனிகள் கிரியை செய்தது, மகாபிரிய அப்போஸ்தலர்களாய் ஊழியம் செய்தார்கள். இதை பார்க்கிற ஜனங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய இந்த கடைசி நாட்கள்ல தகப்பனே பிள்ளைகள் உம்முடைய மகிமை அவர்கள் மேல் வரும்படி தங்களை ஒப்பு கொடுக்கட்டும். உபவாசத்துல, ஜெபத்துல, வேத வாசிப்புல காத்திருந்து பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ளட்டும். தாகம் உள்ளவன் மேல் நீர் தண்ணீரை ஊற்றுகிறவர். யாரெல்லாம் தாகத்தோட ஆண்டவரே எனக்கு பரிசுத்தாவியை கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாங்களோ அவங்க மகிமை அடையணும்ப்பா. உங்க சித்தம் அவங்களோட வாழ்க்கையில நிறைவேறணும். கர்த்தருடைய நியாய தீர்ப்புல வரும் பொழுது நாங்கள் திராணியற்றவர்களாய் ஆத்துமாக்கள் ஆதாயம் செய்யாதவர்களாய் இருக்கக்கூடாதுப்பா. உம்மை போல மாறணும். உம்மோடு கூட எழுந்தது உண்டானால் உம்மோடு கூட அழுகையும் செய்வோமே. ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம். அந்த தாகத்தை கொடுங்க, பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க. உம்முடைய ஊழியத்தை வெற்றியா செய்யட்டும். உம்முடைய மகிமை அவர்கள் மேல் காணப்படட்டும். இயேசுவின் நாமத்தால் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, கேட்கிற யாருக்கும் தேவன் கொடுக்கிறார். பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்க, வல்லமையோட ஊழியம் செய்யுங்க. இதுதான் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆமென். God bless you.